மணி மழை வரப்போகுது பாருங்கள் சுற்றி மேலத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் காட்சிகள் ரொம்ப அற்புதமான காட்சி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறது ரொம்ப ஒரு அதிசயங்கள் பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப புண்ணிய வாய்ந்த பூமி இது இது புண்ணிய பூமி இந்த பூமியில் வந்து மழை வந்து கரெக்டாக மழை வரதுன்னு மழை வந்துடும் வெயில் அடிக்கிறது வெயில் அடிச்சிடும் நம்ம இயற்கையில் சரியாக இருந்தால் மனித குளத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை இந்த காட்சியெல்லாம் பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது மழை மலைக்கு பின்னாடி மேகங்கள் அப்படியாங்க அழகு நிறைந்த காட்சிகள் பார்க்க பார்க்க அழகாக பார்த்துக்கொண்டே இருக்கலாம் அவ்வளோ ஓரத்துக்கு சூப்பராக இருக்குது மேகமூட்டம் அப்படியே மலை மலைகள் இந்த கிராமம் அழகான கிராமங்கள் இதெல்லாம் பார்த்துக்கொண்டே இருக்கலாம் அவ்வளோ ஓரத்துக்கு அருமையாக இருக்குது சுற்றி சுற்றி உலகத்தையே காட்டின்னு பார்த்துக்குங்க இதுக்கு நேரம் மழை இறங்கியிருக்கு இப்போ காட்டு தென்னை மரம் அந்த வீட்டுக்கு நேரம் பாருங்கள் மழை இறங்கியிருக்கு லேசாக இந்த மலை பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்குது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படியே மேகத்தை பாருங்கள் ஆடி அடி மேலே அடி வைத்து அம்மி நகரமாக ஆடி மாதம் காற்றுக்கு மலையை வந்து ஓடி போகும்பாங்க ஆனால் இன்றைக்கி மழை காற்று பெருசாக அடிக்கலை அதனால் அமைதியாக இருக்குது மழை நல்லா ஒரு பெய் வாய்ப்பு இருக்கு அழகான கிராமங்கள் விவசாயமும் இயற்கை கொண்டது எல்லாத்தையும் சார் நமக்கு ரொம்ப அருமையாக காட்சி தண்ணி காய்ச்சிக்கிறக்கேன் அதனால தான் வீடியோ ஒரு நேரம் லேசாக ஆகும் எது நினைக்காதீங்க ஏன்டா விவசாயத்தை பார்த்துக்கிட்டே தான் இந்த தொழிலும் செய்யணும் நமக்கு விவசாயமும் இரு கண்கள் விவசாயம்தே மோதல் இந்த வீடியோ போடுறது எல்லாமே ரெண்டாவது லேசாக சொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு சொட்டா அவ்வளோ தலையில் மழை இறங்கிருச்சு பார்த்தா தெரியுது அவங்களுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு சாரல் விழுவ ஆரம்பிச்சது சுற்றி பாருங்கள் மழை பெய்யுது சவுண்ட் இருக்குது அவங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மழை பெய்கிறதுக்கு அதுக்கும் இந்த காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது பருவமழை வெஞ்சாத்தே விவசாயத்தில் எந்த காசு வராது மழை பெஞ்சால் நாடு செழிச்சிருவேன் நாடு செழித்தா மக்கள் செழிச்சிருவோம் மக்கள் செழிச்சிட்டாலே உணவுக்கு பட்டுப்பாடு வராது மழை இறங்கி பெய்து வருங்க நல்லா போய் இறங்கிடுச்சு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் சரியா மழை நல்லா இறங்கிடுச்சு மழை இறங்கி நல்லா பெய்யுது நல்லா மழை பெய்யுது இதை பாருங்கள் நல்லா இறங்கிடுச்சு சவுண்டு கேக்குதா மழை சவுண்டே ஒரு தனி சுகம் நல்லா உரைச்சி வருது